கமினேனியாவில அமெரிக்காவே எதிர்த்து இப்படி எச்சரிக்கை விட முடியுது அப்படின்னா, அமெரிக்கா பூச்சாண்டி காட்டுகிறது. முழு வீச்சிலான போருக்கு அவங்களால இறங்குறதுக்கான சக்தி இப்ப கிடையாது. இஸ்ரேலை தாக்குறத பத்திலாம் நீங்க வாய் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அமெரிக்காவும் அதை ஒத்துக்கிட்டு போர் நிறுத்தத்துக்கு போகுது. ஏன் அப்படின்னா, வழக்கமா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, ஒரு நாட்டையோ இல்ல சின்ன நாட்டையோ இல்ல ஒரு போராளி குழுக்கையோ அவங்க வந்து விளிம்பு நிலைக்கு தள்ளி கழுத்தை நெரிச்சு இவங்க போடுற எல்லா டிமாண்ட்ஸையும் ஒத்துக்க வச்சு ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை போடுவாங்க. ஈரான் இன்னுமே வந்து இஸ்ரேலை காட்டிலும் பலவீனமானதுதான், அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஈரான்ங்கிறது ஈரான் மக்களோட வரி பணத்தில், ஈரான் மக்களோட உழைப்புல, ஈரான் அரசாங்கத்தின் அங்கீகாரத்தினோட மட்டும்தான் போர் புரியும். ஆனா இஸ்ரேலுங்கிறது யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி, இந்தியா, யூஎஸ்ன்னு எல்லாத்துக்கிட்டையும் வந்து வெப்பன்ஸை வாங்கி சண்டை போட்டு. இஸ்ரேல் அரசாங்கம் எதுக்கு பயன்படுத்திருக்குன்னா, அவங்க ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கான ஒரு ட்ரையல் கிரவுண்டா பயன்படுத்திருக்கு. ராணுவ ஆயுத விற்பனைக்கு பாருங்க, இந்த ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கேன், இந்த ராக்கெட் லான்ச்சர் இதுல தாக்கனா உடனே வந்து 200 பேர் செத்து போயிட்டாங்க பாலஸ்தீனியர்கள்.
ம். ம்.
அப்ப இதுதான் சிறந்த ராக்கெட் லான்ச்சர்.
ம்.
இப்படி வந்து ஒரு கேட்லாகை போல பயன்படுத்தி இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரப்ப முதல் முறையாக பங்கர்ல இருந்தாலும் நீங்கள் தப்ப மாட்டீங்க அப்படின்னு ஈரான் சொன்னதும், ஐயோ பாருங்க பங்கர்ல இருக்கிற மனிதர்களை கூட தாக்க போறாங்க அப்படின்னு ஒரு அலாம ரைஸ் பண்றாங்க. இது வந்து ரொம்ப வேடிக்கையானது.
ஓ!
ஏண்டா 60,000 பேரை கொன்னிருக்க, அதுல 18,000 குழந்தைகளை கொன்னிருக்க, நீ வந்து திடீர்னு ஒரு 10 பேர் இறந்து போனோடனே இந்த அளவுக்கு வந்து.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சர்வதேச அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Mathur Sathya அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இஸ்ரேல் ஈரான் போர் சம்பந்தமாக லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் நேயர்களுக்கு பகிரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை வந்து நம்ம இப்போ நேர்காணல் எடுக்க இருக்கிறோம். இப்போ அங்க சூழ்நிலை எவ்வாறு இருக்கிறது? குறிப்பா அமெரிக்க அதிபர் ஒரு கடும் எச்சரிக்கையை விடுத்திருந்தார், பகிரங்கமாக சரண்டர் ஆகணும்னு சொல்லி. அதையும் மீறி அலி காமேனி அவர்கள் உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய ஈரான்ல வந்து இருக்கக்கூடியவர், அவர் பதில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய தலையீடு இருந்தால் இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்கும் என்று ஒரு அமெரிக்க வல்லாதிக்க ஒரு மாபெரும் சக்தியவே ஒரு த்ரெட்டன் பண்ணக்கூடிய இதை பார்க்க முடிகிறது. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்ஸா எப்படி போய்கிட்டு இருக்கு? மூவிங் ஃபார்வர்டு இப்போ என்ன மாதிரி அதை நகர்ந்து கொண்டிருக்கு சார்?
இது வந்து ஏன் கமினேனியாவில அமெரிக்காவே எதிர்த்து இப்படி எச்சரிக்கை விட முடியுது அப்படின்னா, அமெரிக்கா பூச்சாண்டி காட்டுகிறது அப்படின்றது உலகம் ஃபுல்லா தெரியும். ஏன்னா அவங்களால ஒரு ஈராக்ல படையெடுத்தாங்க இல்லையா, இல்ல ஆப்கானிஸ்தான்ல படையெடுத்தாங்க, வியட்நாம்ல படையெடுத்தாங்க, அது மாதிரி ஒரு முழு வீச்சிலான போருக்கு அவங்களால இறங்குறதுக்கான சக்தி இப்ப கிடையாது அப்படின்னு உலகிற்கே தெரியும். இதுல வந்து பொலிட்டிக்கலி, எக்கனாமிக்கலி, மிலிட்டரிலி, அதாவது அரசியல் ரீதியாக, பொருளியல் ரீதியாக, இராணுவ ரீதியாக பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே அமெரிக்காவும் சரி, பொதுவாக வெஸ்ட் மேற்குலக நாடுகளே வீக்கஸ்ட் பாயிண்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்கனாமிக்கலி அமெரிக்காவால ஒரு இன்னொரு போரை சஸ்டெயின் பண்ணவே முடியாது அப்படின்றனாலதான் அவங்க பெரிய நாடுகள் ரஷ்யா, சைனா அவங்களெல்லாம் விட்டுருங்க, யமன்கிற ரொம்ப ஒரு சிறிய நாட்டுல ஹுத்தி ரிபல்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு போராளி குழுக்கள், ஒரு கழகக்காரர்கள்ட்டயே அவங்க வந்து அமைதி ஒப்பந்தத்துக்கு போறாங்க. சீஸ்ஃபயர், போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போய் அதுலயுமே கூட இஸ்ரேலை வெளியே வச்சுட்டு அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போறாங்க. அவங்களால வந்து அவங்கள ரொம்ப கழுத்தை நெரிச்சு, வழக்கமா அமெரிக்கானா என்ன பண்ணுவாங்க, ஒரு நாட்டையோ இல்ல சின்ன நாட்டையோ இல்ல ஒரு போராளி குழுக்கையோ அவங்க வந்து விளிம்பு நிலைக்கு தள்ளி கழுத்தை நெரிச்சு இவங்க போடுற எல்லா டிமாண்ட்ஸையும் ஒத்துக்க வச்சு ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை போடுவாங்க. ஆனா அப்படி கூட போட முடியாம, அதுக்கு கூட திராணி இல்லாம இப்ப யமன் வந்து என்ன சொல்லுச்சு, நீங்க நிறுத்துற போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து நான் அமெரிக்க கப்பல்களை தாக்க மாட்டேன் ஒழிய இஸ்ரேலை தாக்குறத பத்தி எல்லாம் நீங்க வாய் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அமெரிக்காவும் அதை ஒத்துக்கிட்டு போர் நிறுத்தத்துக்கு போகுது. ஏன் அப்படின்னா கடந்த 4 வருடங்களாக அமெரிக்க மக்கள் இவ்வளவுதான் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தங்களோட வரிப்பணம் போறதை பத்தி கவலைப்பட்டு அரசாங்கத்தை திட்டி தீர்த்துட்டாங்க. ஏன்னா உக்ரைன் போருக்கு முழுக்க முழுக்க அமெரிக்கா தான் ஃபண்டிங் பண்ணுது, இஸ்ரேல் போருக்கு அமெரிக்கா தான், அதாவது இஸ்ரேல்ல நடக்கிற, அதாவது காசாவில் நடக்கிற இன அழிப்புக்கு அமெரிக்கா தான் முழுக்க முழுக்க ஃபண்டிங் பண்ணுது. ஆனா அமெரிக்க மக்கள் எங்க கிட்ட இவ்வளவு விலைவாசி ஏற்றம் இருக்குது, இவ்வளவு வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள், காலநிலை மாற்றத்துல இருந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, எதுக்குமே நீங்க வந்து பணம் செலுத்தாம ட்ரம்ப் வந்ததும் பாத்தீங்கன்னா இருக்கிற நலத்திட்டம் எல்லாத்தையும் தூக்கிட்டாரு. அது கருப்பினத்தவர்களுக்கான இலவசமான உணவு வழங்கும் திட்டமாக இருக்கட்டும், அவங்களுக்கான வேலையின்மை திட்டமாக இருக்கட்டும், பப்ளிக் ஸ்கூல்ஸ், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே ஃபுல்லா டிஸ்மாண்டில் பண்ணிட்டாரு.
ம்.
அப்ப இது அத்தனையும் பண்ணிக்கிட்டு நீ தொடர்ந்து பிற நாட்டில் நடக்கும் போர்களை வந்து நிதி ஒதுக்கிட்டு இருக்க அப்படின்ற பயங்கரமான எதிர்ப்பு குரல்ல அவங்களால யமன் மீது குண்டு போடுவதே வந்து அவங்களால நீடிக்க முடியல அப்படின்னும் போது அவங்களால கண்டிப்பாக ஒரு பெரிய போருக்கு போறதுக்கான எந்த முகாந்திரமும் இப்போதைக்கு அவங்களுக்கு எக்கனாமிக்கலி கிடையாது.
ஓ!
பொலிட்டிக்கலி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து மேற்குலக நாடுகள் எல்லாத்துலயுமே இஸ்ரேலுக்கு எதிரான குரல் வந்து பயங்கரமா வலுத்திருக்கு. மக்கள் வந்து பெருந்திரளாக வீதிக்கு வந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்பெயின்ல பார்த்தா 10 லட்சம் பேர் வந்து வீதிக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. யூகேல எந்த அளவுக்கு மக்கள் எதிர்ப்பு இஸ்ரேலுக்கு இருக்கு அப்படின்னா, அவங்க முன்னாடி வந்து லேபர் பார்ட்டி அப்படின்னா ப்ராக்ரஸிவ், கன்சர்வேட்டிவ் பார்ட்டினா கொஞ்சம் வந்து வலதுசாரிகள் அப்படின்றத தாண்டி மக்கள் ரெண்டு பேருமே இஸ்ரேல் விஷயத்துல ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே இஸ்ரேலுக்கு துணை போறீங்க அப்படின்னு சொல்லி கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு இப்ப இஸ்ரேல் அப்படின்ற நாடு உருவாகிறதுக்கு காரணமா இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இன்னைக்கு இஸ்ரேல் கூடான வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து நாங்க திருப்பி மறு ஆய்வு செய்யறோம், அவங்களோட டாக்ஸ் நடத்த மாட்டோம்னு பின்வாங்குறாங்க. பல மீட்டிங்ஸை கேன்சல் பண்றாங்க. அது யூகேல எப்படி நடக்குது.
ஓ!
அமெரிக்கால பாத்தீங்க அப்படின்னா, அமெரிக்கால ரைட் விங் அப்படின்னு சொல்றவங்க எப்பயுமே வந்து பயங்கர இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து அமெரிக்காவில வந்து மக்கள் பிரதிநிதிகளா இருக்காங்களா இல்ல இஸ்ரேல் பிரதிநிதிகளா இருக்காங்களான்னு கேட்கிற அளவுக்கு இருக்கும்.
ம்.
ஆனா இன்னைக்கு ரைட் விங்லேயே அந்த மாகா அப்படின்னு சொல்லுவாங்க, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு வாக்கியத்தை வந்து பிரபலப்படுத்தினார்.
ம். ம். ஸ்லோகன். ம்.
அந்த மாகா கேம்புக்குள்ளே டிவைடு, அதுலயே பாதிக்கு பாதியா பிரிஞ்சு ஒரு கேம்ப் வந்து இஸ்ரேலை வந்து பயங்கரமா தாக்குது.
ஓ!
அப்ப அந்த மாதிரி இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்பியர்ல சொல்றேன். இதுல பாத்தீங்கன்னா நியூயார்க் வந்து இப்ப எலெக்ஷன் நடக்க போகுது, மேயர் எலெக்ஷன் நடக்க போகுது. நியூயார்க் அப்படிங்கிறது வந்து உலகத்துல இருக்கிற யூதர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம்னா, இங்க வந்து இப்ப இஸ்ரேல்ல குண்டு போட்டு யாராவது தப்பிச்சு போனோம் அப்படின்னா திரும்பி இஸ்ரேல்ல இருக்கிற யூதர்கள் வந்து நியூயார்க்குக்கு போவாங்க. ஏன்னா அவ்வளோ கப்பல்கள் போய் இறங்குச்சு நியூயார்க்ல தான். நியூயார்க்ன்றது வந்து ஒரு உலக யூதர்களுக்கே தலைநகரம் மாதிரி விளங்குற இடம். அந்த மேயர் எலெக்ஷன்ல ஜொரான் மம்தானி அப்படின்ற குஜராத்தி முஸ்லிம் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அந்த ஜொரான் மம்தானின்றவரு தெல்ல தெளிவாக சொல்றாரு, Netanyahu is a war criminal, அவரை தண்டிக்கணும்,
ம். ம். ஓ! ம்ஹ்ம்.
இஸ்ரேல் பண்ணி கொண்டிருப்பது ஜெனசைடுங்கிறாரு. இது நீங்க கேட்கும் போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ம்ஹ்ம்.
நியூயார்க்ல ஒருத்தர் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்றால் வழக்கமாக அவங்க இஸ்ரேலுக்கு போவாங்க, இஸ்ரேலுக்கு விசிட்டுக்கு போவாங்க.
ம்.
இது நம்மளுக்கெல்லாம் வினோதமா இருக்கும்.
ஓஹோ!
இப்ப சென்னையில ஒருத்தர் மேயர் ஆனா அவர் முதல்ல சிங்கப்பூர் போவார் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வினோதமா இருக்கும்ல, என்னடா இது சம்மந்தமே இல்லாம இருக்கணும்.
ம். ஆமா, ஆமா.
ஆனா அது ஒரு வழக்கமாகவே இருந்திருக்கிறது கடந்த 60 வருடங்களாக நியூயார்க்கில்.
ம்.
இவர்தான் முதல் மேயர் ஆனால் இவர்தான் முதல் மேயர் இஸ்ரேலுக்கு போக மறுக்கும் மேயராக இருப்பார்.
ம்.
அப்ப இந்த அளவுக்கு தங்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவான இடத்துல இருந்தே அவ்வளவு பொலிட்டிக்கல் பேங்க்ரப்சி இருக்கு.
ம். ம்.
இது வந்து எக்கனாமிக்கலி பார்த்தோம், பொலிட்டிக்கலி பார்த்தோம்.
ம். ம்.
மிலிட்ரிலி எவ்வளவு அடி அப்படின்னா, நீங்க வந்து அயன்டோம்ன்றத ஒரு பெரிய விஷயமாக வந்து பிரகடனப்படுத்திருந்தீங்க.
ம்.
ஆனா எனக்கு அந்த அயன்டோனை தாண்டி சூப்பர்சானிக் மிசைல்ஸ் சொல்ற அதிவேக மிசைல்ஸ் வந்து ஈரான்ல இருந்து வந்து டெல் அவிவ் வந்து துவம்சம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இது ஏன் ரொம்ப முக்கியமானது, ஏன் மிலிட்டரிலி இப்படி கன்சிடர் பண்ணணும்? ஈரான் இன்னுமே வந்து இஸ்ரேலை காட்டிலும் பலவீனமானது தான், அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது மிலிட்டரி ரீதியாக. ஏன்னா ஈரான்ங்கிறது ஈரான் மக்களோட வரி பணத்தில், ஈரான் மக்களோட உழைப்புல, ஈரான் அரசாங்கத்தின் அங்கீகாரத்தோட மட்டும்தான் போர் புரியுது. ஆனா இஸ்ரேலுங்கிறது யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி, இந்தியா, யூஎஸ்னு எல்லாத்துக்கிட்டையும் வந்து வெப்பன்ஸை வாங்கி சண்டை போட்டு சொல்லப்போனா it is world against ஈரான்ங்கிற மாதிரியான சினாரியோ அங்க இஸ்ரேல் ஈரான் இருந்தும் பாலஸ்தீனியன் லெபார்டரின்ற ஒரு புக் இருக்கு.
ம்.
அந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து ஒரு யூதர், அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்.
ம்.
அவர் என்ன எழுதுறாருன்னா, பாலஸ்தீனை வந்து இத்தனை வருஷமாக இஸ்ரேல் அரசாங்கம் எதுக்கு பயன்படுத்திருக்குன்னா, அவங்க ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு ட்ரையல் கிரவுண்டா பயன்படுத்தியிருக்கு.
ஓ!
உலக ராணுவ ஆயுத விற்பனைக்கு பாருங்க இந்த ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கேன், இந்த ராக்கெட் லான்ச்சர் இதுல தாக்கினா உடனே வந்து 200 பேர் செத்து போயிட்டாங்க பாலஸ்தீனியர்கள்.
ம். ம்.
அப்ப இதுதான் சிறந்த ராக்கெட் லான்ச்சர்.
ம்.
இப்படி வந்து ஒரு கேட்லாகை போல பயன்படுத்தி இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரப்ப மேற்குலக நாடுகள் தந்த விமானங்கள் இல்ல வந்து ஆயுதங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி தோல்வி அடையும் போது அந்த ஷேர் மார்க்கெட் எல்லாம் விழுந்துச்சு. டசால்ட் நிறுவனத்தோட ஷேர்ஸ் விழுந்தது. இன்னொரு பக்கம் சைனாவோட ஷேர்ஸ், அந்த சைனா கம்பெனி எது வந்து பாகிஸ்தானுக்கு விமானம் தந்துச்சோ அந்த ஷேர்ஸ் எல்லாம் ஏறிச்சு. அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் ஓடோடி வந்து உடனடியாக வந்து இதை வந்து சீஸ்ஃபயர் வந்து ஒப்பந்தத்தை வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உறுதிப்படுத்தினாரு.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா வெஸ்டோட மானம் போகுது, வெஸ்டோட வெப்பன்ஸ் எல்லாம் எவ்வளோ சைனாவோட வெப்பன்ஸை கம்பேர் பண்ணும்போது இன்ஃபீரியரா இருக்குன்றது வந்து வெட்ட வெளியா தெரிய ஆரம்பிக்குது அப்படின்றதுனாலதான் சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க இஸ்ரேல் வந்து அவங்க 500 மக்களை இழக்கலாம், 1000 மக்களை இழக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா இங்க 10 பேர் உயிரிழந்தாலே அது இவங்களோட மிலிட்டரி ஸ்ட்ரென்த்துக்கு பெரிய பெரிய அடி, ஆர்ம்ஸ் ட்ரேட்ல இவங்க பெரிய அடி வாங்குவாங்க.
ஓ!
இந்த மாதிரி பல கோணங்கள் இருக்கு. அப்ப இது எந்த கோணத்துல பார்த்தாலும் அமெரிக்கா ஈரானோடு போருக்கு போவது அப்படிங்கிறது வந்து உகந்ததே கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
இன்னும் சொல்ல போனா அமெரிக்கா ஆளும் வர்க்கமே நீங்க வந்து பாத்திருப்பீங்க, ஈரான் போர்ல காசா இல்ல அதுக்கு முன்னாடில இருந்து ட்ரம்ப் தரப்புக்கும் ஆளும் வர்க்க தரப்புக்கும் ஒத்து போனது கிடையாது.
ம்.
ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து இழுபறியா தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து டாரிஃப் வேணாங்கிறாங்க, அவர் டாரிஃப் வேணுங்கிறாரு. இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த போரின் மூலமாக இந்த ஆளும் வர்க்கத்துக்குள்ள இருக்கிற முரண்களை தீர்த்து எல்லாரும் நம்ம பக்கம் கொண்டு வரலாம்னு நினைப்பாங்க. ஆனா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து அமெரிக்க ஆளும் வர்க்கம் 23 வருஷத்துக்கு முன்னாடி ஈராக்கில் படையெடுப்போம் சொன்னப்போ இருந்த ஒருமித்த ஆதரவு இப்ப கிடையாது. அமெரிக்க ஆளும் வர்க்கத்திலே ஒரு பிரிவினர், நீ ஈரான்காரன் உன்னை என்னடா பண்ணா, நீ வந்து உன்னோட வந்து அசிஸ்டன்ட் இஸ்ரேலு கண்டதையும் பண்ணிட்டு தெரியுமா, அதுக்கெல்லாம் எங்களை எழுப்பியா, எங்க வரி பணத்தை கேட்பியான்ற அளவுக்கு பேசுறாங்கன்னும் போது இது சாத்தியம் கிடையாது.
ம்ஹ்ம். ஓ!
இது சும்மா இவர் வந்து உதார் விடுறது.
ம்.
நம்ம 56 இன்ச் மார்பு மாதிரி அவர் ஒரு 110 இன்ச் மார்பு, அவ்வளவுதான்.
ம்.
அப்படிதான் பார்க்கணும்.
ம்ஹ்ம். ஓகே. சார், இப்போ அண்மையா ஒரு செய்திகளும் வந்துச்சு. இப்போ ஈரான் அதாவது இஸ்ரேல்ல வந்து அந்த மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த பதுங்கு குழி சிஸ்டம். இப்ப அந்த பதுங்கு குழி சிஸ்டத்த நோக்கி இப்போ ஈரான் தாக்குதல் நடத்தப் போகுது. குறிப்பா அந்த ஏவுகணை பேர் வந்து செஜ்ஜில் ஏவுகணைகள் வந்து தாக்குதல் நடத்தப் போறோம். பதுங்குகுழியில உள்ளவங்கலாம் வந்து மரணத்த தழுவுறதுக்கு வந்து ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லி இப்ப ஈரான் வந்து இப்போ தாக்குதல் நடத்தப் போகுது அப்படின்ற ஒரு தகவல் வருது சார். இது எந்த அளவுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது? இப்போது அந்த பதுங்கு குழியை நோக்கி ஈரான் வந்து தாக்குதல் நடத்தப் போகிறதா?
அதாவது இந்த பதுங்கு குழி கதை அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் பயன்படுத்தி வரும் ஒரு சாக்கு. பாத்தீங்கன்னா அவங்க அல்-அக்ஸா ஹாஸ்பிட்டல் மீது குண்டு போட்டாங்க.
ம்.
குண்டு போட்டு 500 நோயாளிகளை கொன்றாங்க. எப்ப? அக்டோபர் 2023 முதல் முதல்ல அல்-அக்ஸா ஹாஸ்பிட்டல்ல.
இ ம், ம், ம்,
தொடர்ந்து அவங்க பள்ளிக்கூடங்களை, ஆம்புலன்ஸ்களை எல்லாத்தையும் அவங்க குண்டு போடுறதுக்கு சாக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அதற்கு கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் நெட்வொர்க்ல ஹமாஸ் இருக்கு, அதை அழிச்சாதான் கீழே இருக்கிற நெட்வொர்க்கை எங்களால் அழிக்க முடியும்னு தொடர்ந்து சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற இஸ்ரேலுக்கு முதல் முறையாக பங்கர்ல இருந்தாலும் நீங்கள் தப்ப மாட்டீங்க அப்படின்னு ஈரான் சொன்னதும், ஐயோ பாருங்க பங்கர்ல இருக்கிற மனிதர்களை கூட தாக்க போறாங்க அப்படின்னு ஒரு அலாம ரைஸ் பண்றாங்க.
ம்.
இது வந்து ரொம்ப வேடிக்கையானது.
ஓ!
ஏண்டா 60,000 பேரை கொன்னிருக்க, அதுல 18,000 குழந்தைகளை கொன்றிருக்க, நீ வந்து திடீர்னு ஒரு 10 பேர் இறந்து போனோடனே இந்த அளவுக்கு வந்து ஐயோ மனித உரிமை பறிப்போகுதே, அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவங்க தாக்குறாங்களே அப்படின்னு.
ம், ம், ம்,
முதல்ல அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவங்கள தாக்குற அளவுக்கு கேப்பபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். அது இருந்துதான் பார்க்கணும்.
ம், ம்,
இன்னொன்னு, அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் சிவிலியன்ஸும் கிடையாது. நேத்தன்யாவே பங்கர்ல தான் ஒளிஞ்சுன்னு இருப்பாரு நேரத்துக்கு.
ம், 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 ம்,
அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க என்ன த்ரெட் விட்டீங்க? அதாவது இது வந்து வினையா எதிர்வினையா? ஈரான் பண்ணுவது எதிர்வினை.
ம், ம்,
நீங்க ஓப்பனா சொல்றீங்க அலி கமேனியாவை பார்த்தா எங்க இருக்கிறாருன்னு தெரியும், போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
இருக்கிற மிலிட்டரி கமாண்டர்ஸ் எல்லாத்தையும் போட்டு தள்ளுறீங்க, சயின்டிஸ்ட போட்டு தள்ளுறீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது திருப்பி அதே வேலையை உங்களுக்கு பண்ணா அது எப்படி வந்து மனித உரிமை மீறலாகும்?
ம், ம்,
எப்படி வந்து முறைகேடான போராகும்?
ம், ம்,
நீங்க தான் வந்து இத துவக்கி வச்சிருக்கிறீங்க, நீங்க தான் இந்த வழிமுறையும் கத்து கொடுத்துருக்கீங்க, நீங்க தான் அந்த பதுங்குழியில போய் பதுங்கி இருக்கிறீங்க.
ம், ம், ம்,
அப்படின்னும் போது உங்களை தாக்கணும் அப்படின்னா அப்படிதான் பண்ணணும்.
ம்,
இன்னும் சொல்ல போனா இப்ப வந்து குண்டு போட்டு சயின்டிஸ்ட்களை கொண்டிருக்காங்க. கடைசி ஒரு 30 வருஷத்துல 25க்கும் மேற்பட்ட சயின்டிஸ்டுகளை அவங்க வந்து துப்பாக்கி சூடு, விஷம் கலக்கிறது, கார்ல பாம்பு வைக்கிறதுன்னு ஈரானியன் நியூக்ளியர் சயின்டிஸ்ட இஸ்ரேலோட மொசாட் கொண்டிருக்கு.
ம், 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 ம்,
அப்ப இன்னொரு நாட்டு சயின்டிஸ்டுகளை குறி வச்சு குறி வச்சு ஒவ்வொரு வருஷமும் நீங்க கொல்லுவீங்க. அதெல்லாம் அவங்க பார்த்து இத்தனை வருஷம் சும்மா இருந்தாங்க.
ம்,
இப்ப நீங்க குண்டு போடுற போது மட்டும் அவங்க திருப்பி அடிக்கும் போது ஐயோ பங்கர்ல இருக்காங்க, அண்டர் கிரவுண்ட்ல இருக்காங்க, பாவமே அப்படின்னு கன்சிடர் பண்ண முடியுமா?
ம், ம்,
அதெல்லாம் முடியாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஈரான் மக்கள் 1953ல இருந்து போரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஆட்சி கவிழ்ப்பு, புரட்சி, அதுக்கப்புறம் அமெரிக்காவால் ஏவி விடப்பட்ட 1980 முதல் 88 வரையான ஈரான் ஈராக் போர், அதுல 10 லட்சம் மக்கள் உயிரிழந்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு தொடர்ந்து ஈரானுக்கு
ஓ!
குடசல் கொடுக்கும் வகையாக ஐசிஸை உருவாக்கி சிரியாவிலிருந்து தாக்க வைப்பது, லெபனானிலிருந்து சில போராளி குழுக்களை தாக்க வைப்பது, யமனிலிருந்து சில போராளி குழுக்களை தாக்க வைப்பதுன்னு சுத்தி அவங்களுக்கு இருக்கிற எல்லா இடத்துலயும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
ம், ம். ஓகே.
அப்படி இருக்கும் பட்சத்தில் ஈரான் மக்கள் இந்த வலியை தாங்குவார்கள். ஈரான் மக்கள் இழப்பை தாங்கினாலும் அதற்கடுத்து மீண்டும் போராடும் குணம் அவங்களுக்கு இருக்கு.
ஓகே.
அதான் 20-25 சயின்டிஸ்ட போட்டு தள்ளினதுக்கு அப்புறமும் அதற்கு பிறகு நியூக்ளியர் சயின்டிஸ்ட் வந்துகிட்டே இருந்தாங்களே, ஏன் 25 சயின்டிஸ்ட் அவங்க கொல்லணும்?
ம்ஹ்ம்.
ஏன்னா முதல் சயின்டிஸ்ட கொன்னதுக்கு அப்புறம் அந்த மிச்சம் இருக்கிற 24 சயின்டிஸ்டும் ஓயல, 24வது சயின்டிஸ்ட் கொல்லப்பட்ட போயும் 25வது சயின்டிஸ்ட் உருவாகி இருக்காரு தன் நாட்டோட நலனுக்காக.
ம், ம். ம்ஹ்ம். ம், ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது யார் வந்து இதுல பதட்டம் அடைவா அப்படின்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி ஈரான் மக்கள் 2000 பேரை கூட பலி கொடுப்பாங்க.
ம்.
ஆனா இஸ்ரேல் மக்கள் 10 பேர் செத்தா கூட அவங்க ஆட்சியே கழுத்துற அளவுக்கு அவங்க எதிர்ப்பு வரும்.
ம், ம்.
அவங்க எல்லாரும் சிறகடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு பறப்பாங்க.
ஓ!
அங்க இருக்கவங்க எல்லாம் இன்னைக்கே பாக்குறீங்க, யூதர்கள் வந்து அந்த டெல்லவீவும் ஜெருசலேமும் விட்டு தாரத்தாரியா கார்ல போறதை பாக்குறோம்.
ஓ! ம்ஹ்ம். ஆமா.
அப்ப இதுதான் இங்க இதோ இல்லையா?
ம்.
அதாவது இப்ப ஈரான் வந்து தாக்குவது அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல் பண்ற மாதிரி இன அழிப்புக்கோ இல்ல மக்களை கொன்று குவிப்பதற்கோ கிடையாது.
ம், ம்.
அங்க இருக்கும் மக்கள் சுதாரிச்சுக்கணும். அங்க இருக்கும் மக்கள் பாரு, இஸ்ரேல் உன்னை என்ன மாதிரியான நிலைமையில வச்சிருக்கு, அவனுக்கு அந்த ஆயுதம் உற்பத்தி பண்ணுவதும் அதை ஏற்றுமதி பண்ணுவதும் அதற்காக அமெரிக்காவுக்கு துணை போவதும் அமெரிக்க நலனுக்காக அந்த மத்திய கிழக்கு பிராந்தியம் முழுக்க இருக்கிற கனிம வளங்களை சூறையாடவும் தான் அவனுக்கு ப்ரையாரிட்டி வழிய நீ அவனுக்கு ப்ரையாரிட்டி கிடையாது.
ம், ம். ம். ம், ம்.
உன்னை பாதுகாப்பா வைச்சிருப்பேன்னு சொல்லிதான் 2023 அக்டோபர்ல இருந்து இன்ன வரைக்கும் 60,000 பேரை கொன்று குவிச்சு ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அப்படி இருந்தும் உன்னை அவன் பாதுகாப்பா வச்சுக்கல. இன்னைக்கு ஈரான் கூட தேவையில்லாம அவனே போய் வாலண்டியரா சண்டை போட்டு உங்க உயிரை காவு கொடுக்குறான் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அட்டாக் நடக்குது.
ஓகே. சார், இதுல கூடுதலா இன்னொரு கேள்வியும் இருக்கு. அ நெத்தன்யாகு கடந்த ஒரு 3, 4 நாட்களாக வந்து திரையில வந்து வெளிப்படல. அவரு தான் அனவுன்ஸ்மென்ட்ஸ்லாம் கூட குடுப்பாரு. இப்ப இன்னும் சில சர்வதேச வல்லுனர்கள் ஒருபடி மேலே போய் நெத்தன்யாகுவே மரணித்திருக்கக் கூடும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் சொல்றாங்களே. அதுல உண்மை தன்மை இருக்க வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இப்ப சமீபத்தில அந்த 3, 4 நாட்களா வந்து அறிவிப்புகள் வந்து துணை பிரதமர் தான் வந்து அறிவிக்கிறார். இஸ்ரேலினுடைய துணை பிரதமர். அதுக்கு அடுத்த உள்ள அதிகாரிகள் தான் வந்து இப்ப திரையில வந்து அறிவிப்பு செய்றாங்க அப்படின்ற தகவல் வருது. நெத்தன்யாகுனோட கதியே இப்போது வந்து கேள்விக்குறியா தான் இருக்கா?
இல்ல, நெத்தன்யாகு மாதிரி ஒரு கோழை நீங்க உலகத்துல பார்க்கவே முடியாது. அவர் வந்து இறந்திருக்கலாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து வீரர்கள் தான் எந்த இடத்துல தாக்குதல் நடக்குதோ அங்க இருந்து மரணத்துக்கான ஒரு வாய்ப்பையா தருவாங்க.
ம்.
இந்த ஆள் மாதிரியா, இந்த ஆளுக்கு வந்து அதாவது ஒரு புழு அளவு தைரியம் தான் இந்த அளவுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா போர் தொடங்குற அன்னைக்கே பல ரிப்போர்ட்டுகள் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த ஆள் கிரீஸுக்கு ஓடி போயிட்டாரு, சைப்ரஸ் தீவுக்கு ஓடி போயிட்டாருன்னு.
ம். ம்.
நம்ம அந்த பழைய வீடியோ எல்லாம் பார்த்திருப்போம். பழைய வீடியோ வந்து எங்கேயோ ஒரு குண்டு போட்டோன்னே ஒரு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவாரு இந்த பங்கரை நோக்கி.
ம். ம்.
ம்.
குண்டு எங்க இருந்து வருது, அதை ஆய்வு பண்ணணும், மக்கள் சாவுறாங்களே, அந்த அந்த கவலையெல்லாம் இந்த ஆளுக்கு எப்பயுமே இருந்தது கிடையாது.
ம். ம். ம்.
எப்பயுமே இந்த ஆள் கடைசி 30 வருஷமாவே அவரோட பொலிட்டிக்கல் கரியரை வளர்த்ததே ஆன்டி ஈரான் பிரச்சாரத்தின் மூலமா தான்.
ம்.
1989லயே ஆன்டி ஈரான் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். எப்ப?
ஓ! ஓ! ஓ!
88ல போர் முடியுது, ஈராக் போர் முடியுது.
ம்.
ஈராக் போர் முடிஞ்சோடனே ஈராக்கால தாக்கு பிடிக்க முடியல 8 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வேலையை வந்து நம்மால் இஸ்ரேல் நெத்தன்யாவை எடுத்துட்டார். 1992ல இருந்து 1993 வரைக்கும் முழுக்க முழுக்க ஆன்டி ஈரான் பிரச்சாரம் பண்ணி ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி நம்மால் வந்து பாகிஸ்தான் பிரச்சாரத்தால இங்க வந்தாரோ, ஆட்சிக்கு வந்தாரோ, அதே போல அங்க லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனா 1993 ஆகிறாரு.
ம். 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 ம்.
எப்ப எல்லாம் அவருக்கு வந்து பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அவர் ஈரானை தொட்டுக்குவார். நீங்க 2022ல பாத்தீங்கன்னா நீதிபதிகளை வந்து நியமிக்கிறதுல தலையிட்டு அதுல ஒரு பெரும் போராட்டம் இஸ்ரேல்ல வெடிச்சது.
ஓகே. ம்.
ஜெருசலம்ல டெலவிவ்லாம் வெடிச்சது. அப்பயும் அவர் ஈரானை தான் கையில் எடுத்தார். ஈரான் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்காங்க. ஏன் கெட்ட கேடு, இது ஒரு கிசு கிசு மாதிரி இருக்கலாம், ஆனா இது வந்து எல்லாராலையும் உறுதிப்படுத்தப்பட்ட பப்ளிக்ல அவரே நெத்தன்யாவே அட்மிட் பண்ணப்பட்ட இன்னைக்கும் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிற ஒரு செய்தி என்னன்னா, நேத்தன்யாவு மேல ஏகப்பட்ட செக்ஸ் ஸ்கேண்டல் இருக்கு. அந்த செக்ஸ் ஸ்கேண்டல் ஒண்ணு 1993ல அவர் ரூத் பார் அப்படிங்கிற ஒரு கம்யூனிகேஷன் அட்வைசரோட திருமணம் கடந்த உறவு வச்சுக்கிட்டாரு அப்படிங்கறத அதை அவரே வந்து அட்மிட் பண்ணிட்டாரு. ஏன்னா ஆதாரத்தோட சிக்கிட்டாரு.
ம். ம். ம்.
அந்த டைம்ல கூட அதிலிருந்து வெளியில் வருவதற்கு கூட அவர் கையில் எடுத்த ஆயுதம் ஈரான் தான். ஈரான் அணு ஆயுதம் வச்சிருக்குன்னு பிரச்சாரம் பண்ணி அதுல இருந்து வெளியே வந்தாரு.
ஓ!
அதுக்கு அமெரிக்காவும் உடன் போச்சு.
ம். ம்.
என்ன பண்ணுச்சுன்னா, அமெரிக்கா வந்து உடனுக்குடனா அவர் அமெரிக்காவை கூட்டு போய் அங்க ஈரானுக்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றும் அந்த செனட் ஹியரிங்ல அவரை பேச வச்சது.
ம். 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 ம்.
அது ஒரு குளோபல் லெவல்ல அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டியை தந்தது.
ம். ம்.
பாருங்க, அவருக்கு வந்து அதான் சொல்லுவாங்களே, ஏன்டா வீட்டுல தண்ணி வரலனா கூட பாகிஸ்தானை தான் நோண்டுவியாடா அப்படின்ற மாதிரி
<laughs>
அவர் தொடர்ந்து தன்னோட ஒழுக்கமின்மைக்குல இருந்து அரசியல் திராணியற்ற தன்மை வரைக்கும் எல்லாத்துக்கும் அவர் ஈரான் தான் பயன்படுத்திருக்காரு.
ம். ம்.
அப்படின்னும் போது இந்த மாதிரியான ஒரு கோழை மரணித்திருக்க வாய்ப்பே கிடையாது.
ஓகே. ம். ம். ஓ!
வீரர்களுக்கு தான் மரணம் மொழிய.
ஹைலி சேஃப்டு பிளேஸ்ல தான் அவர் வந்து இப்போதைக்கு அவர் இருப்பாருங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆமா
அப்படிதானே சார்?
ஆமா ஆமா ஆமா.
Okay, okay. இப்போ சார் இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இவ்ளோ பெரிய போர் நடந்துட்டு இருக்கு. ஈரான் பின்வாங்குவது போல இல்ல. ஒரு கடுமையான ஒரு பதிலடி தாக்குதல் குடுப்போன்றாங்க. இது வந்து ஏன் சார் மேலை நாடுகள் வந்து இத முன்னுக்கு வந்து இதை ஒரு நிறுத்தம் செய்வதற்கான ஒரு எந்த ஒரு முன்னெடுப்புகளும் எடுக்க வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதேபோல G7 மாநாடு நேற்றைய தினம் கனடாவுல நடந்துச்சு. அவசர அவசரமாக அதில வந்து ஸ்கிப் பண்ணி டொனால்ட் ட்ரம்ப் ஒயிட் ஹவுஸ்ல வந்து ராணுவ அதிகாரிகளோடு வந்து ஆலோசனையில் ஈடுபட்டதாக தகவல்கள்லாம் வந்துச்சு. G7ல இதில் ஏதேனும் வந்து கலந்தாலோசிக்கப்பட்டதா? டொனால்ட் ட்ரம்ப் என்ன ஆலோசனைகள் வந்து ஈடுபட்டிருப்பார்? அவர் தங்களுடைய படைகளை வந்து ஈரானுக்கு அனுப்ப ஏதேனும் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்குமா? நிறைவான கருத்து.
இது ரொம்ப காமெடியான ஒரு விஷயம் நேத்து G7 நடந்தது. G7ல அவசர அவசரமா ட்ரம்ப் போறாரு.
ம்.
ட்ரம்ப் கிட்ட வந்து பேட்டி எடுக்க முடியல. அதனால மக்ரோன்ட்ட என்ன கேக்குறாங்க, மக்ரோன்ட்ட போய் சார் ட்ரம்ப் என்ன சொன்னாரு அப்படின்னு பிரெஞ்சு அதிபர் மக்ரோன்ட்ட கேக்குறாங்க.
எம்மானுவேல் மக்ரான். ம். பிரெஞ்சு அதிபர். ம்.
அவர் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு வந்து ட்ரம்ப் அவசர அவசரமா இப்ப போறது வந்து ஈரான்ல வந்து என்ன பண்றதுன்றதை பத்தி தான் போவாரு, அப்படிதான் எங்கள்கிட்ட சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ட்ரம்ப் இங்க தரையிறங்கணும்னு, வாஷிங்டன்ல தரையிறங்கணும்னு அமெரிக்க ரிப்போர்ட்டர்கள் வந்து அவர்கிட்ட கேக்குறாங்க, மக்ரோன் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அவன் ஒரு விளம்பர பிரிவி, எப்ப பார்த்தாலும் வந்து விளம்பரத்துக்காக கண்டதையும் உளறிக்கிட்டு இருப்பான், எப்பயுமே அவன் உண்மையை பேசுனதே இல்லைன்னு மக்ரோனை கலாய்க்கிறாரு.
ஓ! ம்ஹ்ம். ஓ! சக நாட்டினுடைய அதிபரையே வந்து இவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்காரு.
திருப்பி தரக்குறைவா பேசியிருக்காரு. அதை போய் மக்ரோன்ட்ட கேக்குறாங்க.
ம்.
மக்ரோன் வந்து சொல்றாரு, 24 மணி நேரம் ட்ரம்ப் தான் அந்த வேலையை பாக்குறவரு, எப்பயுமே அவருக்கு வந்து நிலையான இது இருந்ததே கிடையாது, புத்தி இருந்ததே கிடையாது.
<laughs> ம்.
பேசிக்கலி அவர் வந்து ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, அவர் செய்ய வேண்டிய இழிவான செயல்களை, அதாவது தான் இழிவான செயல் அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த டர்ட்டி ஒர்க், இந்த டர்ட்டி ஒர்க்கை இஸ்ரேலை செய்ய வச்சுக்கிட்டு இருக்காரு, மத்தபடி அங்க வந்து இதுல ஒரு சரத்து இல்லைங்கிற மாதிரி அவரு பேசியிருக்காரு.
ம். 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 ஓகே.
இப்ப என்ன அப்படின்னா, அதான் நீங்க பாருங்க, இந்த ஜெலின்ஸ்கி, உக்ரைன் அதிபர் ஜெலின்ஸ்கியும் ட்ரம்ப்பும் வந்து ஒயிட் ஹவுஸ்ல வந்து எப்படி எல்லாரும் முன்னாடியே வந்து ஏதோ பயங்கரமா வந்து ஆமா மார்க்கெட்ல சண்டை போட்டுக்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம்.
ம். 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 சண்ட போட்டுக்கிட்டாங்க. ம். ம்.
இப்போ வந்து உலக நாடுகள் மத்தியில இது ஒரு புதிய யதார்த்தமா இருக்கு. இந்த நியூ சோஷியல் ஆர்டர்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்படிதான் இனிமேல் வந்து லீடர்ஸ் பேசிப்பாங்க, இப்படிதான் கண்ணாபின்னா திட்டிக்குவாங்க.
ம்.
நம்ம மோடி அவர்கள் பாகிஸ்தான் எப்படி திட்டுறாரு.
அது ஆப்பிரிக்க அதிபர்ட்டயும் அப்படித்தானே பண்ணாரு. ஆப்பிரிக்க அதிபரையும் கிட்ட வச்சுட்டு இந்த இதெல்லாம் அங்க ஆதாரத்தை எல்லாம் காமிச்சு வெள்ளையர்கள் வந்து இனப்படுகொலை செய்யப்படுறாங்க உங்க நாட்டுலன்னு சொல்லி ஒரு நாகரிகமே இல்லாத ஒரு சர்ச்சை தான் ஏற்படுத்தினார்.
ஆமா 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 ஆமா. அப்படி அப்ப உலக தலைவர்கள் மத்தியில எந்த கோஆபரேஷனும் கிடையாது. நீங்க வந்து முன்னாடி G7னா G7 ஒரு பிளாக்கா இருக்கும்னு சொல்லலாம்.
ம், ம்.
ஆனா இன்னைக்கு G7 வந்து ஒரே ஒரு பிளாக்காலாம் கிடையாது.
ஓகே.
அதுவே பல்வேறு பிளாக்காக பிரிஞ்சிருக்கு. இன்னொன்னு, ஏன் மேற்குலக நாடுகள் தலையிட்டு இதை நிறுத்தல அப்படின்னா அவங்களால முடியல.
ஓ.
முடியல அப்படின்னா அவர்களுக்கு அவர்கள் நாட்டில் ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தவே முடியாத கையற நிலையில் இருக்கும்போது இன்னொரு நாட்டில் என்ன முடிவெடுப்பது அப்படிங்கிறது வந்து அவங்களால எந்த பக்கமும் மக்கள் ஆதரவை திரட்ட முடியல.
ம். ம்.
ரெண்டு பக்கத்துலயும் அதான் இட்ஸ் கம்ப்ளீட்லி டிவைடட்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளவு ஏற்பட்டிருக்கிறது மக்கள் மத்தியில், போலரைஸ்ட், பயங்கரமான எதிரெதிர் துருவங்களாக மக்கள் இருக்கும்போது இவர்களால் எதையுமே செயல்படுத்த முடியவில்லை.
ஓகே. ம்.
அதாவது மேற்குல நாடுகள் இவ்வளவு நாளா இந்த மதவெறி, இனவெறி, வெள்ளை இன ஆதிக்கம் இது எல்லாத்தையும் செலுத்தி வந்தாங்க இல்லையா, உழைக்கும் வர்க்க வெறுப்பு, சுரண்டல், இது எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து அவங்க வந்து பதிலாக விலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாலேயே அவங்க அவங்க உருவாக்குன இந்த மிருகத்தை அவங்களாலேயே கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா மக்கள் மத்தியில பிளவுங்கிறது அவங்கதான் வந்து 40-50 வருஷமா வந்து 1972ல இருந்து பார்த்தா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஓகே. ம்.
இன்னைக்கு அதோட விளைவுகளை அவங்களே சந்திக்கிறாங்க. அதனாலதான் பாருங்க, சைனா வந்து ரொம்ப ஜாலியா இருக்கான்.
ம்.
சைனா எல்லா உற்பத்திலையும் முதன்மையில இருக்கான்.
ஓகே.
எல்லாரோட வர்த்தகத்திலையும் உபரி வச்சிருக்கான், ட்ரேட் சர்ப்ளஸ் வச்சிருக்கான்.
ம். ம்.
ரஷ்யா வந்து நீ உக்ரைன் போர் என்னடா, நீ என்னடா 3 வருஷம் நடத்துறியா, 10 வருஷம் நடத்தினா கூட நான் உட்காந்து சும்மா ஜாலியா தாக்கிட்டு இருப்பேன்.
ஓகே.
உங்க அதாவது ப்ளீடிங் த எனிமி அப்படின்னுவாங்க, ப்ளீடிங் த எனிமி ட்ரை, அதாவது எதிராளியை ஸ்டாமினா மூலமா அவனை வந்து அப்படியே வந்து டயர்டாக்கி அவனே கீழே விழுந்துருவான் அப்படிங்கிற மாதிரி சைனா ரஷ்யா எல்லாம் செயல்பட்டு இருக்கும்போது வெஸ்ட் உலக நாடுகள் இப்போ குறிப்பாக ஐரோப்பால பாத்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு வருஷத்துல ரஷ்யாட்ட இருந்து எண்ணெய் வாங்காதனாலேயே பெரிய பொருளியல் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால தொடர்ந்து அங்க மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க, டேய் அமெரிக்கா விட்டுட்டு முதல்ல ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்குற வழியை பாருங்கடா, ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்காம நீங்க காஸ்ட்லியா இன்னும் 1.5 மடங்கு 1.25 மடங்கு கொடுத்து காசு கொடுத்து வாங்கிட்டு எங்க தலையில வந்து எல்லாம் விடியுதுடா அப்படின்ற ஒரு நிலைமைக்கு இருக்கிறதுனால இந்த ஈரான் இஸ்ரேல் போர்ல வந்து அவங்க ஆக்கப்பூர்வமாக எந்த தலையீடுகளும் செய்ய முடியாது.
ம். ஓ. ம். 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 பெரிய ஓகே.
அமெரிக்காவும் இஸ்ரேலும் மூக்கருந்து அவங்களே நிறுத்தினா தான் உண்டு.
ஓகே. நிச்சயமா சார். இந்த இஸ்ரேல், ஈரான் வார் சம்பந்தமாக லேட்டஸ்ட் அப்டேட்ஸ வந்து எக்ஸ்க்ளூசிவா பல தகவல்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப அழகாகவும், தெளிவாகவும் புரியும் விதத்தில வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.